omshanti. P K Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, டிசம்பர் இருபத்தாறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஆன்மீகத்தின் பாதையில் நடந்தபடி ஓர் அழகான தாரணை என்னவென்றால் சமர்ப்பண உணர்வாகும். யார் மீது நமக்கு அன்பு இருக்குமோ அவர்களுக்காக நமது அனைத்தையும் நாம் சமர்ப்பணம் செய்து விடுகிறோம். வெளி உலகத்தவர் கூட சமர்ப்பண உணர்வோடு வாழ்வதற்கு அவர்களுக்கு கிடைத்த ஞானமே பயன்படுகிறது. மேலும் யார் சமர்ப்பண உணர்வோடு காரியங்களை செய்கிறார்களோ அவர்கள் மிகப்பெரிய பொறுப்புகளையும் சுலபமாக சமாளிக்கிறார்கள். நிரந்தரமாக முன்னேறிக் கொண்டே செல்கிறார்கள். ஈஸ்வரிய பாதையில் எப்போது நாம் பகவானையே தெரிந்து கொண்டு விட்டோமோ, எப்போது நமக்கு அவரது முழுமையான ஞானம் கிடைத்து விட்டதோ, அன்பின் கடலானவருடைய அன்பு நம்மை எப்போது நிரப்பிவிட்டதோ, அப்படிப்பட்ட அன்பில் நாம் முழுவதுமாக சமர்ப்பணமாகி விடுவோம். பாபா, உங்களது கட்டளை எதுவோ அதன்படி நாங்கள் நடப்போம். நாம் பக்தி மார்க்கத்தில் இறைவனிடம் கூறி வந்தோம், ஏ பிரபுவே, எப்போது நீங்கள் பூமிக்கு வருவீர்களோ அப்போது நாங்கள் உங்கள் மீது முழுவதுமாக பலியாகி விடுவோம். நீங்கள் சொல்லும் வழிப்படியே நடப்போம் என்று கூறினோம். பல யுகங்களாக மனிதர்கள் கூறியதை தான் கேட்டு வந்தோம். இப்போது பகவான் நமது முன்னிலையில் வந்திருக்கிறார். பரம சத்குருவாகி முழுமையான ஞானத்தை அவர் வழங்கியிருக்கிறார். இப்போது நம் மனதிலிருந்து நீங்கள் என்ன கூறுகிறீர்களோ பாபா, அதன்படி நாங்கள் முழுமையாக நடப்போம் என்பதே வெளிப்பட வேண்டும். நாம் அவரது கட்டளைகளின்படி நடப்போமானால் அவர் நமக்கு பொறுப்பாளராக இருக்கின்றார். அவரது சக்திகளின் மீது நமக்கு முழுமையான நம்பிக்கை இருக்க வேண்டும். நாம் அவரை பற்றி முழுவதுமாக புரிந்து கொள்வோம். நாம் பகவானிடம் வந்துவிட்டோம். அவர் நமது முழு பொறுப்பையும் எடுத்துக்கொண்டு விட்டார். அவர் அந்த பொறுப்பினை எத்தனை அழகாக முழுவதுமாக செய்து முடிப்பார் என்று சிந்தித்து பாருங்கள். அவர் நம்மை எத்தனை கவலையற்றவராக ஆக்கிவிடுகிறார். ஆனால் பகவானுக்கு சமர்ப்பணம் செய்த பின்பும் மனதில் குழப்பங்கள் இருக்கின்றன என்றால், இப்படி ஆகிவிடக்கூடாது, அப்படி நடந்துவிடக்கூடாது என்ற கலக்கம் இருக்கிறது என்றால் நீங்கள் சரியாக அவரை கண்டறியவில்லை என்றே பொருளாகும். எனவே வாருங்கள், முழுவதுமாக அவருக்கு சமர்ப்பணம் செய்து விடுவோம். பாபா, அனைத்தும் உங்களுடையது. எனது புத்தியும் உங்களுடையது, எனது மனமும் உங்களுடையது, எனது ஒவ்வொரு காரியமும் உங்களுக்காகவே. இந்த மூன்று விஷயங்களின் மீது விசேஷமாக கவனம் செலுத்துவோம். புத்தியை சமர்ப்பணம் செய்வோம்.
எனது புத்தி இவ்வாறு கூறுகிறது, ஆனால் பாபா அவ்வாறு கூறுகிறார் என்பது இருக்கக்கூடாது. எப்போது சுயம் பகவானே இதனை கூறுகிறார் என்று நாம் கண்டறிந்து விட்டோமோ, பிறகு எனது புத்தியை பற்றி சிந்திக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? என் மனம் இவ்வாறுதான் நடந்து கொண்டிருக்கிறது என்று கூறக்கூடாது. பிரபு எவ்வாறு கூறுகிறாரோ அதன்படி மனமும் நடக்க வேண்டும். மேலும் மிகுந்த அழகான விஷயம் என்னவென்றால், நாம் பாபாவுக்காக ஒவ்வொரு காரியத்தையும் மேற்கொள்வோம். எவ்வாறு ஒரு மனிதரின் அனைத்து காரியங்களும் அவரது குடும்பத்திற்காக இருக்கின்றன. ஒரு நல்ல வேலையாள் ஒவ்வொரு காரியத்தையும் தனது எஜமானனுக்காக செய்கிறார். அவ்வாறே நாமும் சமர்ப்பணமாகி விடுவோம். பாபா, எனது ஒவ்வொரு கர்மமும் உங்களுக்காகவே. முற்றிலும் ஆனந்தமயமாகி விடுவோம். நான் பகவானுக்காகவே காரியங்களை செய்கிறேன். நான் அவரது சேவையில் இருக்கின்றேன். நடந்தாலும் அது அவருக்காகவே, பார்த்தாலும் அவருக்காகவே மற்றும் அவரையே பார்க்க வேண்டும். கேட்பதும் அவர் கூறுவதை மட்டும்தான். அவர் மீதுதான் முழுமையான அன்பும் பற்றுதலும் அனைத்தும் அவருக்காகவே. இவ்வாறு நாம் சமர்ப்பண வாழ்க்கை வாழ்வோமானால் பரம ஆனந்தத்தை அனுபவம் செய்வோம். எனவே இன்று முழு நாளும் சமர்ப்பண உணர்வை தாரணை செய்வோம். பாபா, எனது அனைத்தும் உங்களுக்காகவே என்று பாபாவிடம் பேசிக்கொண்டே இருப்போம். எனது வீடு, எனது வியாபாரம், கடை அனைத்தும் உங்களுடையதே. எனது குடும்பம், குழந்தைகள், கணவன், மனைவி அனைவரும் உங்களுடையவர்கள். நானும் உங்களுடையவன். இவ்வாறு நாம் கூறுவோமானால் மேலிருந்து பாபாவும் குரல் கொடுப்பார், குழந்தாய், நான் உன்னுடையவன், எனது அனைத்தும் உன்னுடையது. இதனை கேட்டு நம் மனம் பரம ஆனந்தத்தால் நிறைந்துவிடும். கூடவே மற்றும் ஓர் அழகான பயிற்சியை மேற்கொள்வோம். உடலை பாபாவிடம் அர்ப்பணம் செய்கிறோம். இந்தாருங்கள் பாபா, உடல் என்ற இந்த உடை. இப்போது மீதம் இருப்பது ஆத்மாவாகிய நான் மட்டுமே. வெறும் ஆத்மா மட்டும்தான், வேறு எதுவும் இல்லை. எனவே இன்று முழு நாளும் இவ்வாறு நிராகார நிலையில் நிலைத்திருப்பதற்கான பயிற்சியை மேற்கொள்வோம். ஒவ்வொரு மணி நேரத்திலும் குறைந்ததிலும் குறைந்தது ஒரு முறை பயிற்சி செய்வோம். மேலும் பாபா, அனைத்தும் உங்களுடையது என்ற நல்ல உணர்வை தாரணை செய்வோம். omshanti.